26/11/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை. இந்த நம்பர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு ஓவராலாக பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இது ஒரு நாளையில் முடியறதில்ல. நம்ம இந்த பேட்டர்னை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நாமளும் அந்த பேட்டர்னை எடுக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஏற்கனவே வந்த நம்பரை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த சி போர்டு நம்பரை, சி போர்டு நம்பரில் 987ன்னு போன மாதத்தில் இருக்கும் பாருங்கள். ஸோ 987 987 இப்படி வச்சால் இந்த கடைசியில் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் 931 எடுக்கக்குள்ளே இந்த 4Dயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு கொண்டு வந்திருந்தோம். 4D வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஒரு நம்பர் திருப்பி அப்படியே கொண்டு வந்திருப்போம். அந்த 931 நம்ம எடுத்துட்டாலே போதும். இதை வந்து பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம வந்து சி போர்டு இந்த கடைசியில் எடுப்போம்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து நம்பருமே எடுக்கிறோம். பக்கத்து நம்பரையும் எடுக்கணும். இப்போ 190ன்னு இருக்குங்களா, இந்த 190 வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பரில் உள் நம்பரில் ஒரு இடத்த இருக்கும் 190ன்னு. ஸோ அது நம்மளுக்கு அதை பார்க்கறத விட பி போர்டோ சி போர்டோ பார்த்திங்கன்னா 190ன்னு இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து இந்த ரிசல்ட்டு கொண்டு வந்துட்டான் 190ன்னு. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 769. ஸோ 769 வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இந்த இடத்த என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகும்னா இங்கே ஒரு 769ன்னு இருக்குது, 769. ஸோ அதனால் இங்கே என்ன பண்ணியிருக்கிறேன்னா அதுக்கு கீழே 846, இந்த 846 இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டான் 846ன்னு. ஸோ இப்போ நாளைக்கு மேபி ஒரு சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தால் இந்த 846க்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா 44, 444. இதே மெத்தடில் போன டைம் வச்ச நம்பர் பாருங்கள் 690, 690ன்னு வந்திருக்கும். ஸோ அந்த கடைசியில் உள்ள நம்பரை எடுக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறேன்னா பக்கத்தில் உள்ள நம்பர் 414க்கு ஃபுல் பவர், ஓகேங்களா, ஃபுல் பவரு 969, மூணு நம்பருக்கும் பவர் வச்சு கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே சேம் மெத்தடில் எடுத்தால் 999 ஒரு பேட்டர்ன் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 444 ஃபுல் பவர். அப்போ அதே மாதிரி அந்த 769 சி போர்டில் வருது பார்த்தீங்களா, 769 அதுக்கு கீழே 846, அதுக்கு கீழே 241. ஸோ இந்த ரெண்டு மெத்தட்லேயும் நாளைக்கு எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 241, ஸோ 444, அதை பவர் நம்ம கணக்கு வச்சுக்கலாம் இந்த 241. ஏன்னா சி போர்டு 1 வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த சி போர்டு நம்பரை 236ன்னு இருக்குது பார்த்தீங்களா, 236 உள் நம்பரில் கொண்டு வந்திருப்போம் 236ன்னு. ஸோ உள் நம்பரில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதுக்கும் பக்கத்தில் 810ன்னு எடுத்து அதுக்கு அடுத்த நாள் 810 ரிசல்ட் வந்திருக்கணும். ஸோ 4Dக்குள்ளே அந்த 810 கொண்டு வந்திருப்போம். இப்போ மறுபடியும் உள் நம்பருக்கு 236 வந்திருக்கு. ஸோ ஒன்றே எடுத்தால் இந்த நம்பரை எடுக்கணும், டைரக்ஷன் மாற்றிக்கணும். 018 கணக்கில் வச்சுக்கோங்க. 018 அதுக்கு பவர் வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அது வீக்லி சார்ட்டில் ரூட் இருக்குது. அப்போ இங்கே உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு சி போர்டு, இந்த வெளி நம்பர் சி போர்டு கணக்கு வச்சுக்கிட்டால் வெளி நம்பர்லேருந்து சி போர்டு உள் நம்பருக்கு 236 வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ உள் நம்பர்லேருந்து 563 சிங்கிள் ஷாட் நாளைக்கு எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே 769 இருந்துச்சு பார்த்தீங்களா, மேலே மாறுபண்டி காமிக்குள்ளே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த 769க்கு ஸ்ட்ரைட்டாக அடுத்தடுத்த நாள் கொண்டு வந்துட்டான். சரிங்களா? 769ம் 846ம் சேம். இந்த ஒரு 690 வருது பார்த்தீங்களா, அந்த 690க்கு இங்கே ஒரு 769 இருக்குது. 769 அதுக்கு கீழே எடுத்தால் 046. இன்றைக்கி வந்து 846ன்னு ரிசல்ட் வந்துருச்சு. அதனால அந்த 690 இருக்குது பார்த்தீங்களா, 690 690க்குள்ள 461. இதை ஒரு பேட்டர்ன் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 61 நாலு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. 461. அதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏபி வந்து ஏபியில் இருக்கிற நம்பரை பிசியில் வந்து ஏபியும் பிசியும் திருப்பி இருப்பான். இப்போ அதே நம்பரை பவரில் கொண்டு வரணும் இந்த 69. ஓகேங்களா? அதனால் அந்த 461 இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி சி போர்டில் 6 எடுத்து பி போர்டில் இருக்கிறத சி போர்டில் வச்சுருப்பான். இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 61 ஏபிக்கு வரணும், அதை பிசிக்கு வைக்கலாம். பிசிக்கு வச்சால் இந்த 361 ஒரு பேட்டர்னில் 3 நம்பருமே எடுக்க சான்ஸ் இருக்குது. இப்போ சொன்ன நம்பர்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. 361ன்னு இருக்குது. ஓகேங்களா? அந்த கிராஸில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 61 எல்லா இடத்தையுமே செட் ஆகுது, இது நோட் பண்ணிக்கோங்க. 61. இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம்.
வீக்லி சார்ட்டில் 7 நிறுத்தியிருப்போம். 7 நிறுத்திட்டால் மேலே இருக்கிற நம்பரு அதுக்கு அடுத்த நாள் வரணும். ஸோ இப்போ அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா 1 இருக்குது. இந்த 1 வந்து சி போர்டு வரணும். இந்த 1ஆம் நம்பர் சி போர்டு வந்துச்சுனால் இந்த பி போர்டு நம்பர் தான் போன வாரம் பவர் வச்சு கொண்டு வந்துக்கிறோம். பி போர்டு நம்பர் 003 வந்த ரிசல்ட்டு 503 ஏ போர்டுக்கு பவர் வச்சுருக்கிறோம். ஒன்று வெளி நம்பருக்கு பி போர்டு நம்பரை எடுக்கணும். மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா 003 503 வச்சுக்கிறோம். அடுத்தது கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா வெளி நம்பருக்கு பி போர்டு இதுதான் 961ன்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த எண்டில் பக்கத்தில் உள்ள நம்பர் எடுத்தாலும் 861ன்னு இருக்குது. அதனால் 61 பிசி வந்துச்சுன்னா 463 1க்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. அப்படி 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இப்போ ஏ போர்டுக்கு 0 வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த 003லேருந்து 503 கொண்டு வந்துட்டான். அடுத்தது ஏ போர்டுக்கு 0 வரணும். இன்றைக்கி நான் 0 தான் எதிர்பார்த்துருந்தேன், வரல. 300 அதாவது 003 503 வச்சுருப்பான். இப்போ ஏ போர்டு 0 வந்துச்சுன்னா சி போர்டில் இருக்கிற நம்பரை மேக்ஸிமம் அப்படி தான் எடுக்கிறோம். சி போர்டில் 0 இருக்குங்களா, 0க்கு மேலே 36. ஸோ அதே மாதிரி தான் தொடர்ந்து இந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். சி போர்டு நம்பரை நம்ம எடுத்திருந்தோமா, ஏ போர்டோ சி போர்டோ எடுத்தோமா ரீசெண்டாக இருக்கிற நம்பரை எடுக்கணும். ஆனால் அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 402 மேலே இருக்கிற ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டோம். 402ன்னு அடுத்த நாள் அப்படி பிசிக்கு வந்து சாரி 3 நம்பருமே வந்திருக்கும். இப்போ ஏ போர்டில் இருக்கிற நம்பர், அதாவது ஏ போர்டு 4 நம்ம எடுத்தோமால் ஒவ்வொரு டைம் ஒரு சில டைம் டவுனில் எடுப்பான். அதுக்கு டவுன்லேருந்து எடுத்து வச்சா 402. இப்போ ஏ போர்டு 7 நம்ம எடுத்திருந்தோமா, ஏ போர்டு 7 அல்லது சி போர்டு 9, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதே தான் சி போர்டில் இருக்கிற நம்பர் தான் எடுத்திருப்போம். பார்த்திங்கன்னா 769 769ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்பான். இப்போ ஏ போர்டுக்கு நாளைக்கு 0ன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 036ங்கிற நம்பரை நாளைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வீக்லி சார்ட்டு பிரகாரம் நம்ம ஏற்கனவே சொன்ன பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா ஏபி நம்பரை பிசிஎல் 4 கணக்கில் ஒரு நம்பர் பவர் வச்சு திருப்பியிருப்பான், சாரி ஃபுல் பவர். அப்போ இந்த பிசி நம்பரு இங்கே பிசிலே ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதே மெத்தட் தான் இப்போ பிசி நம்பரை பிசிலே பவர் வச்சு கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருது. ஏசி நம்பர் எடுத்து பிசியில் கொண்டு வந்த மாதிரியும் கணக்கு வருது. ஓகேங்களா? ஏசி நம்பர் ஏசி 53 பிசி 53னா அடுத்தது ஏபி 53 03 வரணும். பிசி நம்பரை ஏபிக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கல இந்த 036 அல்லது 536 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
உங்களுக்கு இன்னும் ஒரு உதாரணம் மட்டும் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் நல்ல பேட்டர்னை அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 735ன்னு இருக்கும். பி போர்டில் இருக்கிறத 735 700 A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
35 ஸ்ட்ரைட்டாக வந்துருக்கும். அதுக்கு அடுத்த நாள் 500ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த 500 வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வரணும். இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா 500 4Dயில் வச்சுருப்பான். ஸோ அதுக்கு அடுத்த நாள் 500 வரணும், வரல. ஆனால் அந்த 500 பார்த்தீங்கன்னா கரெக்டாக பக்கத்தில் உள்ள சி போர்டு நம்பரை எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இப்போ அதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா பி போர்டு நம்பரு வந்த ரிசல்ட்டோட பவரில் மேட்ச் ஆகுது. 830 பக்கத்தில் உள்ள நம்பர், அதாவது 830 880 நம்பர் வச்ச மாதிரி கணக்கு வருதுன்னா சி போர்டு நம்பர் பாக்ஸில் வரணும். இந்த கணக்கு தான் இந்த 500 வந்தது, இல்லைன்னா வந்திருக்காது. ஏன்னா ஒரு நாள் முன்னாடி வச்சதுனால. சேம் மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 580 திருப்பி பவரில் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? 580 508ன்னு வச்சு பவரில் மேட்ச் ஆகுது. இப்படி பவரில் மேட்ச் ஆகிறதுனால இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் ஏதோ ஒன்று எடுக்கணும். சரிங்களா? அது நம்மளுக்கு 461 கணக்கு வர்றதுனால ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சேம் நம்பராக இருக்கும். 961 966. ஸோ இந்த 961 தான் பவர் வச்சு 461 ஸ்ட்ராங்காக இந்த நம்பரும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக அந்த 036 சொன்னதுக்கு இன்னொரு காரணம் 503 சி போர்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 508 இருக்கும். 508 இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 063. ஸோ நம்ம ஆல்ரெடி இங்கே சி போர்ட்லேயும் 036ன்னு இருக்குது. இது ரெண்டும் மெயினாக இதுவும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ 3 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 036 பாக்ஸை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். 036 063 563 361 461 241 018
39. ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தோம் பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்ன் பிரகாரம் பிசிக்கு மெயினாக 61 வர மாதிரி இருக்குது. ஏபிஓ பிசிஓ வரணும். ஆல் போர்டாக நான் கொடுத்துருக்குறேன். ஏபிபிசிஎஸ்சிக்கு 61 36 06. சி போர்டுக்கு 1 வரணும். அது முடிக்கல வேணுன்னா பவர்னு முடித்தா கூட 6ன்னு வர வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆல்ரெடி 6 இருக்குது. ஸோ இருந்தாலுமே அது ரிப்பீட் ஆகவும் சான்ஸ் இருக்குது. சி போர்டு 1 6. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி.